வணக்கம் பிரிசலோட் ஒரு தாய் மக்கள். அது அன்பான உறவுகளுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு ஒன்று தாரேன் நான். அந்த வாய்ஸ் ரெக்கார்டை கொஞ்சம் பாருங்கள். நான் கொஞ்சம் கலபோலையாக இருக்கும், கொஞ்சம் கேளுங்க கேளுங்க, நான் அப்புறம் சொல்கிறேன்.
சரியா?
ரோபோட் அதுல அப்படியே ரெக்கார்ட்.
ஓகேவா? நான் ஒத்துக்கிறேன்.
அடே
ரெக்கார்டிங் நான் போட்டு தான் வச்சிருக்கேன். பேசுனதெல்லாம் ரெக்கார்டிங் நீ போட்டு என்ன ரெக்கார்டிங் போட்டு எங்க வீட்டு போன ரெக்கார்டிங் வாங்கிட்டு தான் இருக்குது.
உனக்கு இங்க பாரு தம்பி, உன்னோட வேலையை பார்த்துக்கிட்டு நீ போ தம்பி, சரியா?
ஸ்பீக்கர் போட்டு
அவங்க ரெண்டு பேரும் மூ- ரெண்டு குழந்தைங்க பெக்க காட்டி அவங்க கல்யாணம் முடி எத்தனை வருஷம் ரோபர்ட் நீ வாழ்ந்த அந்த
ரெண்டு புருஷன் ஒரு பொண்டாட்டி.
சரியா?
புள்ளையோட?
நான் கல்யாணம் முடிச்சு ப பதினஞ்சு வருஷம்
நான் நல்லா போலீஸ்ல சொன்னேன் நானு.
ஆ?
என் வீட்டு அட்ரஸ் எடுத்தலாம்.
பதினஞ்சு வருஷம்
ரோபர்ட் எத்தனை வருஷம் வாழ்ந்த அந்த புள்ளோட?
பதினஞ்சு வருஷம் சிஸ்டர்.
அப்ப
புருஷன்.
ஒன்பது வருஷம், ஒன்பது வருஷம், ஒன்பது வருஷம்.
ஓகே, முடிஞ்சிருந்தியா போடியே? நீ எங்க இருந்த? ஒன்பது வருஷம் அவன் அவன் விருப்பம் இல்லாம இருந்தானா, இல்ல அவன் அவ அவ விருப்பம் இல்லாம இருந்து வாழ்ந்தானா அவன்?
அம்மா, நான் அவர் கொழும்புல இருந்தாரு, நான் எங்க வீட்டுல இருந்தேன். அது எங்க வீ- ஊர்ல எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே, அப்ப நீ அவனோட படுத்து புள்ள பெத்தியா இல்ல வேற ஒருத்தனோட பத்து பெத்து பெத்தியா?
ஆமா, இல்ல அவர் பிள்ளைய கூட அவருக்கு இல்ல, அவர் அவர் புகழட்டு அவர் ஒய்ஃப் போட்டுருக்காரு. அதை நான் போலீஸ் அனுப்பியிருக்கேன். வேணா உங்களுக்கு அனுப்புறேன்.
தம்பி
எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டுதான் அது நான் அனுப்புறேன் உங்களுக்கு.
தம்பி
எனக்கு அனுப்பியிருக்காரு. அது வந்து கொஞ்சம் ஆம்பளை பையன் பிறந்தது வந்து யோகேஷ் ஆம்பளை ஒரு பிறந்தது வந்து எனக்கு பிறக்கல, ரோபேட் சொன்னது எனக்கு பிறக்கல, அது இன்னொரு ஆளுக்கு பிறந்தது, அவங்களோட கட்டல படுத்திருந்தது. அந்த ரெக்கார்ட் வாய்ஸ் கூட நான் அனுப்பி விடுறேன் உங்களுக்கு. என்ன வாய்ஸ் ரெக்கார்ட் அவன் அனுப்புற வாய்ஸ் ரெக்கார்ட் அவ்வளவு என் அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்கேன்.
இது கள்ள மாப்பிள்ளை பொண்டாட்டியை பற்றி
தம்பி எந்த voice ரெக்கார்டும் தம்பி தம்பி எக்ஸ்கியூஸ் மீ, இத கேளுங்க, நீங்க அவசியமே இங்க பாருங்க, இந்த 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 சப்ஜெக்ட்ல நீங்க வந்து அவசியமே இல்லாதது.
அப்படின்னா இந்த புள்ள மூணு மாசம் one second one second ஆகுமே, excuse me one second, okay okay one second, என்ன பேச என்ன கொஞ்சம் பேச விடுங்க, பேச விடுங்க.
நீங்க வந்து அவுட் ஆஃப் ஆர்டர். வேணா புருஷன்
கள்ள மாப்பிள்ளை. அது
சரி, நான் அவுட்ட போடுறேன்.
பொண்டாட்டியோட பிரச்சனைய நீங்க நீங்க வந்து- நான் வ- நான் வந்து பொண்டாட்டி புருஷனை வெ- வெங்காக்குற ஆள் இல்ல, நானு வெயிலாக்குற ஆள் இல்ல நானு.
நீங்க யாரு? நீங்க யாரு? ஒன் செகண்ட், நீங்க யாரு? நீங்க யாரு? நீங்க யாரு? Okay
அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகளோ மூணு பிள்ளைகளோ அவங்களுக்கு இருக்குது.
okay
நீங்க கல்யாணம் கட்டி நீங்க ஒரு கூட பொம்பளையோட வாழ்ந்தாளு, நீங்க எப்படி இந்த பேர் இன்னொரு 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 ஆள்?
okay okay okay. அதே மாதிரி தான் ரொபேட்டும் ஏற்கனவே கல்யாணம் முடிச்சு வேக்கால போய் அக்கறை பக்கத்துல கல்யாணம் முடிச்சு வாழுன்னு அந்த போட்டு வாழ்க்கையை வீணாக்கிட்டு இந்த போட்டு வாழ்க்கையை வீணாக்குறான்.
இது கள்ள மாப்பிள்ளை.
ஓகே, அதே சட்டத்துல இருக்கு தானே
அத அந்த அந்த
இது கள்ள மாப்பிள்ளை.
அந்த வாழ்க்கை. நான் பேச விடுங்க.
அந்த வாழ்க்கை அந்த அந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கை சரி.
நீங்க பேசுங்க பேசுங்க. ரொபேட் ரொபேட்டை பத்தி
ச- இத கேளுங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
நான் சொல்றேன் பேசுங்க. நீ ரெக்கார்டிங் போடுங்க, நான் ரெக்கார்டிங் போட்டு வச்சிருக்கேன். ரெக்கார்டிங் போட்டு வச்சிருக்கேன், நான் ரெக்கார்டிங் பேச வச்சிருக்கேன்.
ஹலோ ஹலோ, ஏய் ஏய், உன்னை பேச விடுங்க, உன்னை பேச விடுறதுக்கு அவசியம் இல்லை எனக்கு.
நீ ரெக்கார்டிங் போடுங்க, இது போடுறேன். என்ன கொஞ்சம் பேச விடுங்க, பேச விடுங்க.
கொஞ்சம் இரு, ஒரே ஒரு வார்த்தை மட்டும். எனக்கு இங்க இது ஹைகோர்ட் இல்லை, இது எனக்கு வந்து நீதி வந்து பிள்ளைகளுக்கு மட்டும்தான் நான் பேசுவேன். நீங்க எப்படி இலவு எடுத்து போட்டாலும் எங்களுக்கு அவசியம் இல்லை. நீங்க எல்லாருமே, நீங்க மூணு பேரும் இலவு எடுத்து போட்டாலும் எங்களுக்கு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை எங்களுக்கு.
ஆனா அந்த குழந்தைகள் பாவம். இவ வந்து ஒன்பது வருஷம் வாழ்ந்தாலே அவனோட விருப்பம் இல்லாம அவன் படுத்திருப்பா, பிள்ளைங்க பெற்றிருப்பா.
நீ யாரு போய் அதுல வந்து இன்டர்ஃபியர் ஆகுறதுக்கு?
இந்த யாரு நீ சொல்ற விஷயம் ஓகே ஓகே, நீ சொல்றது சரி, நான் கேக்குறேன் சரிங்களா?
வாழ்க்கையில
இதே மாதிரி தான் ஏற்கனவே ஒரு கல்யாணம் முடிச்சு வாழ்க்கை வீணாக்குறாங்க. அந்த புள்ளட்டை அந்த புள்ள வாழ்க்கை விபத்தாகாம இருக்குது. அந்த அது எந்த சட்டத்துல இருக்கு? எந்த சட்டத்துல இருக்கு?
அவசியமே இல்ல, அவசியமே இல்ல. நீ
ஓகே ஓகே, இது சரி. இதே வந்து என் லைஃப்ல என் லைஃப்ல இன்ட்ரோ ஆகணும்னு எது ரொபேட் ஆகணும்? என்னோட ஒய்ஃப்ட போயிட்டு வீடியோ செக்ஸ் அப்புறம் அந்த புள்ளைய வீடியோ பண்ணது, ரொபேட்டோட முகத்தோடு வீடியோ பண்ண அந்த இது வீடியோ பண்ண எனக்கு ஏன் அனுப்பணும்?
ஓ, நீ நீ என்னது நீ என்னது நீ என்னதுக்கு போயிட்டு அவ அவளோட பேசுற?
எனக்கு எதுக்கு அனுப்பணும்?
அவளோட என்னத்துக்கு பேசுற?
சரி, எதுக்கு எனக்கு அனுப்பணும்? ஏன் எனக்கு ஏன் அனுப்பணும்? ரொபேட் ரொபேட்
என்ன பண்ண நீ ஏன் அவனோட பொண்டாட்டியோட பேசுற? அவனோட பொண்டாட்டியோட பேசணும்னா அவன் உன்ன பொண்டாட்டிக்கு தான் அனுப்புவான். நானா இருந்தாலும் அப்படித்தான் அனுப்புவேன்.
அப்படிங்களா? ஓகே ஓகே. இது வந்து என்னன்னு கேட்டா இப்ப அக்கரைப்பத்தனை போலீஸ்க்கு ஞாயிற்றுக்கிழமை வரணும் ரொபேட். என் மேல ரொபேட் மேல தான்
போலீஸுக்கு தம்பி இங்க பாரு, நீ போலீஸுக்கு போயிட்டு இல்ல ஹைகோர்ட்டுக்கு நீ போட்டாலும் அவங்க புருஷன் பொண்டாட்டி உள்ளுக்கு நீ போயிட்டு இன்டர்ஃபியர் ஆகுறதுக்கு யாருக்கும் முடியாது. அது பழைய ஹூத்தோ யாருக்கும் அப்படின்ட்டுவாங்க.
அப்படிங்களா?
ගෑනු ගෑණි මිනිහා ගෑණි මිනිහා රණ්ඩු කරගෙන එනවා දරුවෝ තුන්දෙනෙක් උඹ මොන හූතික පුතේ තමයි මෙතනට ආවේ அப்படின்றவான் அவன்.
போலீஸ்லயா? හරි හරි හරි, ඔයා කියන එක මට තේරෙනවා.
விளங்குதா?
ඔයා කියපු මට තේරෙනවා.
ආ வாய
ඒක ඒක විදු කිව්වනම් විදු කිව්වනම් විදු කිව්වනම් මට රොබර්ට් ඕනේ, මට යෝගේෂ් තමයි ඕනේ, එයා තමයි පදේ කමන්නේ මට දරුවෝ තුනක් ඉන්නවා බාර ගන්න කියලා කිව්වොත් මට මම ඉන්න ඕනේ, මට මම ඉන්න පුළුවන් නම් ඔය
ஆ அதெல்லாம் அங்க நடக்கும், அதெல்லாம் அங்க நடக்கும், அது அங்க நடக்கும். அப்படி அப்படி அரசாங்கத்துல அப்படி ஒரே அடியா ஒரு பொ பொண்டாட்டியும் புருஷனையும் டிவோர்ஸ் கேட்ட கைக்கு டிவோர்ஸ் கொடுக்க மாட்டான் அவன். பைத்தியக்காரன் இல்ல அரசாங்கக்காரன்.
ආறு මාස ආறு මාස වෙයිට් கொடுப்பாங்க.
போட்டு
මාස හයක් වෙයිට් එකක් දෙනවා.
விளங்குதா?
මාස හයක් විතර දෙනවා.
ஆஹ் இல்ல மூணு பிள்ளைகளுக்கு விளங்குதா?
මාස හයක් දෙනවා.
நீ ஹைகோர்ட் இல்ல. எத்தனாவது படிச்சிருக்க தம்பி நீ?
கள்ள மாப்பிள்ளை இது.
எத்தனாவது படிச்சிருக்க தம்பி? போயிட்டு ஒரு லாயர் கிட்ட கேளு, மாமா மே மே நான் இந்த மாதிரி மூணு மூணு பிள்ளைகளோட தகப்பனையும் தகப்ப இதுல வந்து பொண்டாட்டியை நான் எடுக்க போறேன், எவ்வளவு நாள் எனக்கு டிவோர்ஸ் எடுக்கலாம், என்ன செய்யலாம்னு போயிட்டு கேளு. கேட்டுட்டு அந்த லாயர் நம்பரை தான் எனக்கு, நான் பேசுறேன்.
ඕකේ ඉවර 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 රොබර්ට් සපෝට් එකේ பேசுறீங்கன்னா அதுதான் රොබර්ට්
கள்ள புருஷன் தாங்க முடியல, என்ன கள்ள புருஷன் யோகேஷ்.
ஏய், ரொம்ப சத்தமா பாக்கிறீங்க அவ்வளோ இது பண்ணி.
සපෝට් பேசுறீங்கன்னா
சரி சரி
විදු විදු யாரு? විදු විදු யாரு? இவன் யாரு? இந்த பொண்ணு
சரி, பிரச்சனை இல்லை, நான் வாரேன். எனக்கு.
இது வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டால், மூன்று குழந்தைகளின் தாய். நான் ஃபோட்டோவோ எதுவோ போட மாட்டேன். இனி வரும் காலங்களில் சில நேரத்தில் சொல்ல முடியாது. நான் சொன்னேன் அவங்களுடைய கணவரை வந்து பேச சொல்லி. கணவர் கள்ள மாப்பிள்ளை, பொண்டாட்டி. பொண்டாட்டிக்கு வந்து மூன்று பிள்ளைகள் இருக்குது. ஒம்பது வருட காலம் வாழ்ந்து இருக்கும்போது அந்த பையன் வந்து ஏற்கனவே ஒரு திருமணம் முடித்த பொடியன் தான். ஆனால் இருந்தாலும் கூட இந்த பிள்ளைய வச்சு நல்லா தான் பார்த்துருக்கான், நல்லா தான் செய்திருக்கான் எல்லாமே.
இந்த குவைத் நாட்டில் வந்த பிற்பாடு இவங்க வந்து இவனோடையும் இந்த பையனோடையும், அதாவது கணவரோடையும் எப்படி அந்த வீடியோஸில் அவங்க நடந்துக்கிறாங்களோ அந்த அனைத்து வீடியோஸையும் அவனுடைய அந்த அந்த புருஷன்காரனுடைய அந்த இது முடிஞ்ச பிற்பாடு அந்த இந்த கள்ள மாப்பிள்ளையோடையும், ஆனால் அந்த மாப்பிள்ளைக்கும் வந்து அவனுக்கும் வந்து ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த மாப்பிள்ளை வந்து போயிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் வந்து அந்த மனைவிக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவவும் விட்டுட்டா. அவங்களுக்கும் ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, இவங்களுக்கு மூணு பிள்ளைகள் இருக்குது. இந்த ரெண்டு பிள்ளைக்காரன் கள்ள மாப்பிள்ளை என்ன செய்கிறான், நான் கல்யாணம் கட்டுறேன் அவளை அப்படிங்கிறான். ஸோ இன்றைக்கி நான் போட்டு பேசினேன். நான் ஒன்றும் ஃபோட்டோ கிட்டோ நான் போட போக மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு இப்போ பேசியிருக்கேன் நான். ஆனால் அந்த பொம்பளை வந்து விட் விட்றா புள்ள இல்லை அவனை. எப்படி சரி தன்னுடைய கணவனுடையும் கெட்ட மாதிரியான அந்த வீடியோஸுகளில் இருக்கிற மாதிரியே அவனோடையும் அந்த மாதிரியே இருக்கிறது எல்லாமும் எனக்கு வந்திருக்கு. பார்த்தா நடுக்கம் பிடிச்சிருச்சு எனக்கு அந்த வீடியோஸ்லாம். நான் வாழ்க்கையில் பார்த்து இல்லை அந்த மாதிரிக்கு அவ்வளோ தூரம் கெட்ட மாதிரியான வீடியோஸுகள் ஃபோட்டோஸுகளும். நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், இதில் வந்து குற்றம் சாட்டப்படுகின்றது பெண்ணினத்துக்குன்னு சொல்லிட்டு தான் நான் வைப்பேன். உங்களுக்கு தெரியும், நான் எப்பயுமே பெண்களுக்கு தான் குற்றம் சொல்லுவேன்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டால் பெண்கள் வந்து வெளிநாட்டுக்கு வந்த பிற்பாடு காமத்தின் உச்சத்துக்கு போயிடுறாங்க. காமம் வேறு பெண்ணே, காதல் வேறு பெண்ணேன்னு சொல்கிற மாதிரிக்கு இந்த காமத்தின் உச்சத்துக்கு போயிடுறாங்க. அவங்க வந்து அந்த கணவனோடு இருக்கிற அந்த அனைத்துமே இவங்களுக்கு இங்கேயும் தேவைப்படுது. அதுக்காக வேண்டி சில கணவர்மார்களோட சில க இந்த பையன் வந்து அதே மாதிரியான எந்த மாதிரி எல்லாமே நடந்திருக்குது. பட் இருந்தாலும் கூட அதை விட உச்சக்கட்டத்தில் வந்து தன்னுடைய க காதலனுடன் இன்னொரு இரண்டு குழந்தைகளின் தந்தையோட தொடர்பில் இருக்கிறாங்க. பெண்கள் வந்து காமத்தை, அதாவது உணர்ச்சி வசத்தை, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி வாழ்கின்றவள் தான் ஒரு பெண்மைக்கு அர்த்தம். பெண்மை என்பது பெண்ணானவளுக்கு வந்து அந்த காமத்தையும் எந்த எந்த ஆசைகள் ஒரு மனசில் இருந்தாலும், கணவனை பற்றி ஆசைகள் இருந்தாலும், எதுவாக இருந்தாலும், என்னையை பொறுத்த வரைக்கும், உங்களை பொறுத்தது எப்படின்னு தெரியாது, அதை வந்து கட்டுப்படுத்தி இந்த மனசு அளவில் அப்படியே பிடிச்சிக்கிட்டு வாழ்கிறவள் தான் பெண்கள். நாங்களாம் வந்து அந்த மாதிரி வாழ்ந்ததில் வந்து இப்போ நான் சிலையாகின கல்லாகின மாதிரியெல்லாம் நான்லாம் இருக்கேன். ஸோ இந்த மாதிரியான உதாரணமாக நாங்களாம் வார காலத்தில் எங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இல்லை. யாரோடையும் பேசணும்னு என்னன்னு தெரியவும் கூட தெரியாது நாங்களாம் வார நேரத்தில். இறைவன் எங்களை காப்பாற்றிட்டான், எங்களுக்கு பிள்ளைகளும் இருக்குது, நல்லபடியாக நாங்களும் உங்களுக்கு தெரியும் எல்லாமே. ஸோ எப்படின்னு கேட்டால் காமத்தின் காமத்துக்கு அடிமைப்பட்டுட்டாளுக. அதே மாதிரி இந்த வீடியோ கால் மூலமாகவும் அதுவாகவும் மூலமாகவும் அது இது செய்து காமத்துக்கு அடிமைப்பட்டுட்டாளுக பொம்பளைங்க. கணவன்கிட்ட இல்லாததா வேறு யாருக்கிட்டையும் அது இன்னொருத்தரை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. ஸோ நான் வந்து பெண்களை குற்றம் சாட்டுகின்றேன். உங்களுடைய தரப்பில் நீங்கள் என்ன சொ எல்லா பெண்களையும் இல்லை, வந்துடாதீங்க வாரி கட்டிக்கிட்டு. நீங்கள் யாரை குற்றம் சாட்டுறீங்கன்னு சொல்லுங்கள். நான் இந்த மாதிரியான பெண்களுக்கு தான் குற்றம் சாட்டுறேன். எல்லா பெண்களும் எல்லா பெண்களும் இல்லை.